ஸ்ரீ ஆண்டாள் வைபவம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அடியேன் எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ ஆண்டாள் வைபவம். கர்க்கட்டே பூர்வ பல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லி ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணையா கமலாமி வாண்யாம் கோதாம் அனன்ய சரணௌ சரணம் பிரபத்தியே. இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காக ஒன்றோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள். குன்றாத வாழ்வான வைகுந்த வான்போகந்தனை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய் அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தன் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. விஷ்ணு சித்தர் என்னும் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளையான கோதை வண்புதுவை நகரான ஸ்ரீவில்லிபுத்தூரில் துளசி வனத்தில் அவதரித்தவள். திரு ஆடி மாதத்தில் திருப்பூர நட்சத்திரத்தில் தோன்றிய கோதையை சுவாமி பெரியாழ்வார் எம்பெருமான் கண்ணனின் கதைகளைச் சொல்லி வளர்த்ததால் சிறு வயதிலிருந்தே அவனையே தன் மணவாளனாக வரித்தாள். தன் திருத்தந்தையாரையே தன் ஆச்சாரியனாக வரித்தவள். தனது ஒவ்வொரு பதிகத்திலும் பட்டர்பிரான் கோதை என்றே தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டவள். அவர் வடபத்ரசாயிக்காக கட்டிய மாலைகளை தான் சூட்டி கொண்டு அழகு பார்த்தவள். சுவாமி பெரியாழ்வார் கோதையின் செயலை நினைத்து வருந்த அவரது கனவில் வந்த எம்பெருமான் கோதை சூடிக்களைந்த பூமாலைகளே தனக்கு உகப்பானது என்று சொல்ல சூடி கொடுத்த நாச்சியார் என்று பெயர் பெற்றாள். கோதை தனது இன்னிசையால் பாடி கொடுத்த நற்பாமாலையே திருப்பாவை. தனது பாமாலையாலும் பூமாலையாலும் அரங்கனை ஆண்டதால் ஆண்டாள் ஆனாள். அவனை அடைய அவள் நோற்ற பாவை நோன்பை திருப்பாவை பாடல்களாகவும் கண்ணன் மேல் கொண்டுள்ள தனது காதலை நாச்சியார் திருமொழி பாடல்களாகவும் அருளியவள். கண்ணனை திருமணம் செய்யப்போவதை கனாக்கண்டேன் தோழி என்று நாச்சியார் திருமொழியில் சொன்னவள். மானிடவருக்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் என்றவள். தன்னை ஒரு ஆய்ப்பாடி சிறுமியாகவும் தனது தோழிகளை ஆய்ப்பாடியின் செல்வச் சிறுமியர்களாகவும் கற்பனை செய்து கொண்டு பாவை நோன்பு நோற்றவள். ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்ரசாயி திருக்கோவிலை கண்ணனின் திருமாளிகையாகவும் ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாகவும் வடபத்ரசாயி பெருமாளை கண்ணனாகவும் அனுகாரம் செய்து கொண்டு திருப்பாவை பாடினாள்.
வெறுமனே கற்பனையாக இல்லாமல் உண்மையாகவே கோதைக்கு இடைப்பேச்சும் இடைநடையும் இடைமுடியும் உண்டானதுடன் அவளிடத்தில் ஆயர்களுக்கே உண்டான முடை நாற்றமும் உண்டாயிற்று என்று நம் வியாக்கியான கர்த்தாக்கள் வியந்து கொண்டாடுவார்கள். பிற்காலத்தில் தோன்றிய ஆச்சாரியர்களில் சுவாமி ராமானுஜர் திருப்பாவையை மிகவும் உகந்து தினமும் சேவிப்பார். அதனால் அவருக்கு திருப்பாவை ஜீயர் என்று ஒரு பெயர் உண்டு. அது மட்டுமல்ல, கோதை திருமாலிருஞ்சோலை அழகருக்கு நேர்ந்து வைப்பதாகச் சொன்ன 100 தடா வெண்ணெய் 100 தடா அக்கார அடிசலையும் சுவாமி ராமானுஜர் செய்து வைத்ததால் அவரை தனது திருத்தமையனாராக ஏற்று பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானவள் என்ற பெயரை பெற்றவள். திருப்பாவை வேதம் அனைத்துக்கும் வித்து. ஒரு சிறிய விதையில் ஒரு பெரிய மரத்தின் அனைத்து அம்சங்களும் பொதிந்து இருப்பது போல திருப்பாவையின் 30 பாசுரங்களுக்குள் வேதமே சிறிய வித்தாக அடங்கி இருக்கிறது. பூமி பிராட்டியே தன்னை தாழவிட்டு கொண்டு ஆண்டாளாக அவதரித்தாள். 5 குடிக்கு ஒரு சந்ததியாக ஆழ்வார்களிலே பெண் பிள்ளை இவள் ஒருவளே. ஆழ்வார்கள் நாயிகா பாவத்தில் பாசுரங்களை பாடினாலும் ஆண்டாள் என்னும் பெண்மகள் கண்ணன் என்னும் தலைவனிடத்தில் காட்டும் காதல் பள்ளம் நோக்கி பாயும் நீர் போல இயற்கையான ஒன்றாக இருக்கையாலே கோதையின் பாசுரங்கள் நம் மனதிற்கு மிகவும் பிடித்ததாக அமைந்திருக்கின்றன. பரமனடி பாடி என்று திருவடி தொடங்கி கடைசி பாசுரத்தில் மாதவனை கேசவனை என்று திருமுடி வரை ஸ்ரீமன் நாராயணனை துதிக்கிறாள் திருப்பாவையில். நாராயணனே நமக்கே என்று ஆரம்பித்து உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்று பாடி ஏகாரச் செல்வி ஆனாள். இந்த ஏகாரத்தால் தீர்க்க சரணாகதியையும் நமக்கு உரைத்தாள். திருப்பாவை 30 பாசுரங்களையும் தப்பாமல் தினமும் சேவிப்பவர்கள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்று பலஸ்ருதியில் நமக்கு ஆசி கூறுகிறாள் கோதை என்னும் ஆண்டாள் நாச்சியார். இங்கு ஒரு சுவாரஸ்யமான ஐதீகம் உண்டு. சுவாமி பராசர பட்டர் என்னும் ஆச்சாரியன் சொல்லுவாராம், தினமும் 30 பாசுரங்களை சேவிக்க நேரம் இல்லாதவர்கள் கடைசி 2 பாசுரங்களை சேவியுங்கள். அதுவும் இயலாதவர்கள் ஆண்டாள் என்று ஒருத்தி இருந்தாள், அவள் திருப்பாவை எழுதினாள் என்று நினையுங்கள். அப்படி நினைப்பதே நன்மையை கொடுக்கும் என்று. தினமும் பெருமாளுக்கு என்று புஷ்பங்களை கொய்யும் போதும் மாலை தொடுக்கும் போதும் பெருமாளுக்கு சாற்றும் போதும் அடியார்கள் சுவாமி பெரியாழ்வாரின் கீழ்கண்ட பாசுரங்களை சேவிக்கலாம். ஆனிரை மேய்க்க நீ போதி அருமருந்தாவதறியாய், கானகமெல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட, பானையில் பாலை பருகி பற்றாதாரெல்லாம் சிரிப்ப, தேனிலினிய பிரானே செண்பகப்பூ சூட்டவாராய். செண்பக மல்லிகையோடு செங்கழு நீர் இருவாட்சி என் பகற்பூவும் கொணர்ந்தே நின்றுவை சூட்டவாவென்று மண்பகர் கொண்டானை ஆய்ச்சி மகிழ்ந்து உரை செய்த இம்மாலை பண்பகர் வில்லிபுத்தூர் கோன் பட்டர்பிரான் சொன்ன பத்தே. நாச்சியார் திருமொழியில் திருமாலிரும் சோலை பாசுரங்களில் வரும் கீழ்வரும் இந்த இரண்டு பாடல்களையும் நம் அகத்து பெருமாளுக்கு தளிகை கண்டருள பண்ணும்போது சேவிப்பது வழக்கம். ஒரு துளசி இலையை அன்னத்தின் மீது வைத்து நெய் சேர்த்து இந்த இரண்டு பாசுரங்களையும் சேவிக்க வேண்டும். எம்பெருமான் மிக உகப்பான். நாறு நறும்பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கு நான் 100 தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். 100 தடா நிறைந்த அக்கார வடிசில் சொன்னேன். ஏறு திருவுடையான் இன்று வந்திவை கொள்ளுங்கொலோ. இன்று வந்து இத்தனையும் அமுது செய்திடப் பெறில் நான் ஒன்று நூறாயிரமாகக் கொடுத்த பின்னும் ஆளும் செய்வன். தென்றல் மணங்கமழும் திருமாலிரும் சோலை தன்னுள் நின்ற பிரான் அடியேன் மனத்தே வந்து நேர்படிலே. நமது பாதகங்களை அனைத்தையும் தீர்க்கும் ஆண்டாளின் திருப்பாவை. திருப்பாவையின் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வீண் என்று பூர்வாச்சாரியர்கள் கூறுகிறார்கள். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர், சோதி மணிமாடம் தோன்றுமோர், நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர், நான்மறைகளோதுமோர், வில்லிபுத்தூர் வேதக்கோனூர், பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் அம்பு. திருவாடிப்பூரத்தில் செகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயரரங்கற்கே கன்னி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தார்யை மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தர்யை கோதாயை நித்யமங்களம். தன்யோஸ்மி.